பார்த்தோம். அடுத்து நாம் பார்க்க போகிறது 23வது அதிகாரம் ஈகை. ஈகை அப்படின்னா பிறருக்கு ஈதல், பிறருக்கு கொடுத்தல், வறியவருக்கு கொடுத்தல், பசியோடு வருபவருக்கு உணவளித்து மகிழ்தல் ஈகை. நம்ம கிட்ட இருக்கிறத பிறருக்கு கொடுத்து உதவுறது ஈகை. வறியவருக்கு ஈவதே ஈகை. ஒருத்தன் செய்கிற சிறப்பானதுலேயே எதுவுமே செய்ய முடியாத வறுமையில் வாடும் ஒருத்தருக்கு கொடுக்கறது தான் ஈகை. வறுமையில் வாடும் ஒருவருக்கு ஒரு பொருள் கொடுப்பதே உண்மையான ஈகை. மற்றவர்களுக்கு கொடுப்பது பெரும்பாலும் ஒருவித எதிர்பார்ப்புடன் செய்யப்படுகிறது. அந்த வறியவரை தாண்டி நாம் மற்றவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு, இவங்க இதை செஞ்சாங்க, அவங்களுக்காக நான் பிரதிபலனாக இதை செய்கிறேன், இவங்களுக்கு இதை செஞ்சால் எனக்கு திருப்பி இது வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு செய்கிறது. ஆனால் ஒரு வறுமையில் இருக்கவங்களுக்கு நாம் உதவுறது தான் உண்மையான ஈகை. எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடு. ஈகை என்பது பயன் கருதாமல் செய்யப்படும் கொடை. கொடுக்கும்போது அதை திருப்பி எதிர்பார்க்காமல் மனதார கொடுக்க வேண்டும். நாம் ஒருத்தருக்கு ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா அதை நம்ம உள்ளத்திலேருந்து மனசார கொடுக்கணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம உள்ளத்திலிருந்து அந்த ஈகையை செய்யணும். கொடுப்பது தான் சிறப்பு. பிறரிடம் எதையும் பெறுவது நல்லதல்ல. மேலுலகம் கிடைக்கும் என்ற எண்ணத்தில் கொடுக்காவிட்டாலும் கொடுப்பதுதான் சிறப்பு. நாம் பிறருக்கு கொடுக்கறதுனால நமக்கு இந்த பயன் வரும், இந்த பலன் வரும், மேலோக பதவி வரும், மேலுலகம் கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தோடு நாம் கொடுக்கவே கூடாது. அந்த எண்ணங்கள் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் நாம் கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. பசி போக்கும் ஈகை. பிறர் பசியை போக்குவது தவம் செய்வதை விட மேலானது. ஒரு பசியால் இருக்கிற ஒருத்தனுக்கு உணவு கொடுக்கறது நம்ம பல நூறு வருஷம் தவம் செஞ்சதை விட மேலானதான். பல நூறு வருஷம் தவம் செய்த பலனை விட நமக்கு அதிகமான ஒரு பலன் கிடைக்குமா ஒரு பசியை போக்குறது. ஒரு வறுமையில் இருக்க, பசியோடு இருக்க ஒருவருக்கு உணவு கொடுப்பது தவம் செய்ததை விட மேலானதான். கொடுப்பதால் வரும் இன்பம். வறியவருக்கு ஈவதால் கிடைக்கும் இன்பம் எதையும் பெறுவதால் கிடைக்கும் இன்பத்தை விட மேலானது. நம்ம ஒரு இல்லாதவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் கிடைக்கிற சந்தோஷம் நம்ம எவ்வளவு தான் அடுத்தவங்க கிட்டேருந்து நம்ம எத்தனை பெரிய சந்தோஷத்தை வாங்கினாலும், எத்தனை பெரிய சந்தோஷம் கிடைத்தாலும் கூட இல்லாத ஒருவருக்கு உதவும் போது, கொடுக்கும்போது நம்ம மனசில் ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்க. அதுதான் மிகப்பெரிய சிறப்பான இன்பம் நமக்கு. இப்படியாப்பட்ட இந்த ஈகை அதிகாரத்தில் 10 குறளும் அந்த குறள்களுக்கான விளக்கங்களையும் இனி வரும் நாட்களில் பார்ப்போம்.